நான் ஒரு நபியை பார்த்தேன், அவரோடு எட்டிலிருந்து பத்து தோழர்கள் அவரோடு அந்த கூட்டத்தில் இருந்தார்கள். இன்னொரு நபியை பார்த்தேன், அவரோடு ஒருவர் அல்லது இருவர் இருந்தார். இன்னொரு நபியை பார்த்தேன், அவரோடு எவரும் இல்லை. இன்னொரு தூரத்தில் ஒரு கூட்டம் காட்டப்பட்டது, மிக பெரும் கூட்டம். நான் எண்ணிக்கொண்டேன் இவர்கள் என்னுடைய சமூகம் என்று. ஆனால் எனக்கு காட்டியவர் சொன்னார், இது மூசா அவர்களுடைய சமூகம் என்று. இன்னொரு கூட்டம் காட்டப்பட்டது, மிக பிரம்மாண்டமான கூட்டமாக இருந்தது. அந்த மலக் சொன்னார், இதுதான் நபியே உங்களுடைய சமூகம் என்று. அதோடு மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் எழுபதாயிரம் பேர் எதுஹுலூனல் ஜன்னத பிகைரி ஹிசாபின் வலா அதாப், எந்த விசாரணையுமின்றி எந்த வேதனையுமின்றி சொர்க்கம் நுழைவார்கள்.
யாருடைய இறுதி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அமைந்து விடுகிறதோ அவர் சொர்க்கம் நுழைவார். ஆம், அந்த வார்த்தையை கூடி கூறி விடுவார். அவர் சொர்க்கம் செல்ல போகிறார் அல்லவா, அந்த வார்த்தையை சொல்லி விடுவார். மேலும் சாதாரண இடத்தில் அவருடைய மரணம் அமையாது. அல்லாஹ் எந்த இடத்தில் அருளை வைத்திருக்கிறானோ, எந்த இடத்தில் மரணமானால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானோ, அதே இடத்திலே அவருடைய உயிரை அல்லாஹ் கைப்பற்றுவான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூமின்களுக்கு அல்லாஹ் அருள் செய்தவர்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வான், மரணத்திற்கு முன்னதாக நல்ல செயலை செய்து கொண்டிருப்பார். ஆம், அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹ்வை புகழ ஆரம்பித்திருப்பார். மலக்குல் மௌத் வந்து விடுவார். ஏன்? அவர் அல்லாஹ்வை புகழும் பொழுது அவருடைய உயிர் இந்த உலகத்திலே இருந்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தவன் யார்? யார்? அல்லாஹ். சுஜூதிலே இருந்து சுபஹான ரப்பியல் அலா என்று சொல்லுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குல் மௌத்தை அனுப்புவார். மலக்குல் மௌத்தை செல், அந்த ஆத்மா சுஜூதுடைய நிலைமையில் என்னை சந்திக்க வேண்டும், அழைத்து வா அந்த அடியார்.
சுப்ஹானல்லாஹ். சொர்க்கம் தொழுதால் மட்டும் கிடையாது, ஜக்காத்து கொடுத்தால் மட்டும் கிடையாது, ஹஜ் செய்தால் மட்டும் கிடையாது, வார வாரம் உம்ராக்கு போயிட்டு வந்தா மட்டும் கிடையாது. ஒரு நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததற்காக ஒரு ஒரு விபச்சாரியை அல்லாஹ் மன்னித்து அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் மன்னிப்பை வழங்கினான். இன்னொரு ஆண் தண்ணீர் கொடுத்ததற்காக அதே இன்னொரு நாய்க்கு அல்லாஹ் அந்த ஆணை மன்னித்து அவருக்கு அல்லாஹ் நன்றி செலுத்தினான். இதான் தீன், இதான் நமக்கு கொடுக்கப்பட்ட மார்க்கம்.
சொர்க்கம் தூய்மையானவர்கள் வாழ்வதற்கு, சொர்க்கம் சுத்தமானவர்கள் வாழ்வதற்கு, சொர்க்கம் ஈமானில் உறுதியானவர்கள் வாழ்வதற்கு, சொர்க்கம் ஐந்து நேரமும் பள்ளியில் அதான் கேட்டவுடன் பள்ளியில் முதல் சஃபில் நின்று தொழுகக்கூடியவர்கள் வாழ்வதற்கு.